முன்னாள் அமைச்சரான திரு கே ஏ sengottaiyan ஐ ஏன் அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கினார் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படின்னு விசாரிச்சோம்னா, தொடர்ந்து திமுகவுடைய பி டீம் போல செயல்பட்டுக்கிட்டே இருந்தாரு sengottaiyan. கடந்த ஆறு மாதங்களாகவே நாங்க வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம். அடுத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்ந்து நட்போடு இருந்துகிட்டு இருந்தாரு. இப்ப ஐயா pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை நேரத்துல திரு TTV, திரு OPS இவங்களோடெல்லாம் சேர்ந்து ஒரே கார்ல பயணிச்சு அவரு பிரஸ் மீட் கொடுத்ததெல்லாம் கட்சி விதிகளுக்கு எதிரானது. அதுவும் ஒரு காரணம். அப்புறம் ஒரு சிற்றரசர் போலவே தன்னுடைய மாவட்டத்திலையும் செயல்பட்டுட்டு இருந்தாரு. அதனால கட்சிக்காரர்களுக்கும் அவர் மீது பெரிய ஆஹ் பற்று கிடையாது. இந்த காரணங்களாலையும் அவரை நீக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உட்கட்சியில இருந்துகிட்டே sengottaiyan ஐ வச்சு சில மாஜிக்கள், குறிப்பா மேற்கு மண்டலத்திலே இருக்கக்கூடிய மாஜிக்களும் ஆழம் பார்க்க நினைச்சாங்க. அவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அதிரடி நீக்கமோ அப்படிங்கிறாங்க எடப்பாடி அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள்.